வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் இன்றைய புது வரவுகளாக கிறிஸ்டல் பாசியில் அமைந்துள்ள தாமரைப்பூ மாடல் பாசி பாருங்கள். இதனுடன் சேர்ந்து கம்மலும் சேர்ந்து வரும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு கலர், பச்சை கலர், இதற்கும் கம்மல் சேர்ந்து வரும். அடுத்து பாசியில் தாமரைப்பூ வைத்த ஆரம், இதற்கும் கம்மல் சேர்ந்து வரும். இது கவர் இல்லாமல் போட்டிருக்கோம், அந்த டிசைனை காமிக்கிறதுக்காண்டி. இதுவும் கிறிஸ்டல், இதுவும் கிறிஸ்டல் தான். இந்த டாலர் மாடல் வந்து லட்சுமி டாலர். இந்த பொருள்கள் அனைத்தும் இன்றைய புது வரவாக தேனி பகவதி அம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள பார்வதி ஸ்டோரில் கிடைக்கும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். 500 ரூபாய்க்கு எடுக்கும் பொருள்கள் அனைத்திற்கும் சிறந்த பரிசுகள் வழங்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றது தேனியின் கைராசி ஸ்தாபனம் theni parvathi store. அதற்குரிய கம்மல்.